கடையில் சிப்ஸு வாங்கித்தாங்க, குர்குரே வாங்கித்தாங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்கவே மாட்டாங்க. இந்த முறுக்கு எல்லாமே செய்கிறதுக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷம் தான். பட்டர் முறுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வாயில் போட்டதும் கடிச்சு கூட சாப்பிட தேவையில்ல, கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம இது செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஸோ பொட்டுக்கடலையை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய திப்பிகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம புழிஞ்சு விடும்போது அது தெரிச்சு வரும். ஸோ இந்த கப்பியை வந்து சேர்க்க வேண்டாம், அதை தூக்கி போட்டுருங்க. இப்போ நம்ம இது கூட நாலு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் இடியாப்பம் புளிய வச்சுருப்போம்ல, அந்த அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நாலு கப்புக்கு ஒரு கப் அளவு சரியான அளவாக இருக்கும் பொட்டுக்கடலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அந்த பொட்டுக்கடலை மாவும் நம்ம அரிசி மாவும் நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஓமத்தை வந்து இந்த மாதிரி கைகளால் நல்லா நசிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நசிச்சிட்டு சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வரைக்கும் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். பெருங்காயத்தூள் சேர்க்கலை அப்படின்னா இதோட டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ இதுக்கு தேவையான அளவு நூறு கிராம் அளவு பட்டர் எடுத்திருக்கேன். இதிலிருந்து ஐம்பது கிராம் அளவுக்கு பட்டர் நான் வந்து சேர்த்துக்கிறேன். எப்போவுமே செய்ய போகிறதுக்கு முன்னாடியே பட்டர் வந்து வெளியில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நமக்கு இலகுவாக கிடைக்கும். இப்போ பட்டர் மசாலாலாம் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும், நல்லா ஈரத்தன்மை மாதிரி. ஸோ இப்போ வந்து இது கூடவே நல்லா ஒரு ஸ்பூன் வரைக்கும் கரம் மசாலா இல்லை மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கலராக வரணும் அப்படிங்கிறதுனால மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணியோட அளவு வந்து எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் எனக்கு ரெண்டே கால் கப் அளவு தேவைப்பட்டுச்சு. ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி கூட குறைச்சி தேவைப்படும். ஆனால் எந்த மாவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு கப்புங்கிறது சரியான அளவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு கால் கப் அளவு. மொத்தமாக நம்ம அரிசி மாவு பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து அஞ்சு கப் இருந்துச்சு. ரெண்டே கால் கப் அளவு தண்ணி எனக்கு சரியாக இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்ககிட்ட அச்சுக்கு மாவு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நான் வந்து உருட்டி எடுத்துக்கிறேன் இந்த மாதிரி. இதே போல் மிச்சம் இருக்க எல்லா மாவையுமே நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம செய்யும்போது நமக்கு பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க அச்சு வந்து ரிப்பன் பக்கோடாவுக்கு செய்யக்கூடியது. ஸோ இதில் கொஞ்சமாக செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து முறுக்கு அச்சுலையும் கொஞ்சமாக சுற்றி எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டு வகையாக நான் செய்ய போகிறேன் ஒரே மாவில்.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றத விட எனக்கு முறுக்கு மாதிரி செஞ்சு அந்த சின்ன அச்சில் செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், மாவு வந்து நம்ம உரலில் போட்டு லைட்டாக சுற்றி விட்டாலே போதும், அந்த அளவுக்கு நமக்கு இலகுவாக வந்து புழிஞ்சு விடலாம். புளியறதுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். ஆயில் வந்து அளவுக்கு அதிகமாக ஊற்றிக்க வேண்டாம். நான் எனக்கு தேவையான அளவு மட்டும் ஆயில் ஊற்றிட்டு இப்போ வந்து இதை வந்து புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நம்ம எப்படியுமே கட் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். அதனால ரொம்ப ரொம்ப பெருசாக வந்து நம்ம புளியாமல் அங்கங்கே அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் புழிஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரிப்பன் மாதிரி இருக்கிறதுனால நமக்கு மடிப்பு மேலே மேலே விட்டிங்கன்னா ரொம்ப மொத்தமாக போயிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு எடுத்துகிட்டு அதை உடச்சி விட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து குட்டியாக இருக்கக்கூடிய முறுக்கு அச்சு அதை சேர்த்துட்டு இது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இதை வச்சு சுற்றுறதுக்கு ரொம்ப சுலபமாகவே இருந்துச்சு. இதை வச்சு இப்போ எல்லாத்தையுமே கண்ட மாதிரி நான் சுற்றி விட்டுட்டேன். எடுக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதே நேரத்தில் சீக்கிரமாக நமக்கு குக்காகி வந்துருச்சு. இப்போ இதே போல் மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு அச்சிலையுமே சேர்த்து பாதிக்கு பாதியாக புழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா திருப்பி போட்டுட்டு அடுப்பு நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப கலர் ஏறாமல் நமக்கு சரியான பக்குவத்துக்கு கிடைக்கும். நமக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ஒரு கிலோ அளவுக்கு செய்யக்கூடிய ரிப்பன் பக்கோடா முறுக்கு ரொம்ப சூப்பராக செஞ்சாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள், நல்லா மொறு மொறுப்பு தன்மை அந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வெறும் அஞ்சே நிமிஷத்தில் நல்லா மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டிலேயே நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு வித்தியாசமான முறையில் இப்படி செஞ்சு கொடுக்கும்போது இந்த சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் வந்து நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. அதுலேயே அரை கப்புக்கும் கம்மியான அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வறுத்த அரிசி மாவு, அதாவது இடியப்பத்துக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த மாவு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிட்டு அதில் சரியாக ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்படி தளதளன்னு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நல்லா அடுப்புலேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக வரும். இதை வந்து அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா சூடு ஆறுற வரைக்கும் வச்சுருங்க. சூடாக இருந்துச்சுன்னா நமக்கு கை வச்சு பிசைய கஷ்டமாக இருக்கும். இல்லை நீங்கள் சூடு கை பொறுக்க பிசைஞ்சு எடுத்துருவீங்க அப்படின்னா நீங்கள் கையிலேயே நீங்கள் உடனே பிசைஞ்சு எடுத்துடலாம். நான் வந்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் செய்ய ஆரம்பித்தேன். ஏன்னா கையில் வந்து சூடு எனக்கு தாங்க முடியாது.
இப்போ இந்த அளவுக்கு நான் இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டு நல்லா அழுத்தி அழுத்தி கைகளை இந்த மாதிரி நல்லா மடித்து வச்சு நல்லா குத்தி குத்தி பிசைஞ்சு விடணும். ஒருவேளை இந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி பத்தலை, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடியப்பத்துக்கு புளியறதுக்கு நம்ம எந்த மாதிரி பிசைவோமோ அதே மாதிரி. இப்போ குட்டியாக ஒரு பால் சைஸுக்கு எடுத்துகிட்டு அதை நல்லா நம்ம பெரிய கொலக்கட்டை பிடிப்போம்ல அதே மாதிரி இதை குட்டி குட்டி குட்டியாக இந்த மாதிரி உருட்டிட்டு கையை வச்சு இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா அது பார்க்க ஒரு அழகாக தெரியும். இது வேண்டான்னு நினச்சிங்கன்னா சும்மா கூட நீங்கள் உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் செய்யும் போதெல்லாம் கடலை எண்ணெய் தான் பயன்படுத்துவேன். ஸோ கடலை எண்ணெய் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மீடியமாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக போட்ட உடனே இந்த மாதிரி பொரியிற மாதிரி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஆயிலில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா நொர நொறையாக எலும்பி வரும். போட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறமா நீங்கள் இதை வந்து கலந்து விடணும். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நிறைய கூட நம்ம சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சலசலப்பு அடங்குனதுக்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணணும். ஒரு கையில் எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு கரண்டியில் எடுத்து அப்படியே நான் சேர்த்துட்டேன். பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது, பயப்படாமல் நம்ம செஞ்சு எடுக்கலாம். இதே போல் மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதை உடச்சி பார்க்கும்போது அப்படியே நல்லா நமக்கு மொறு மொறுன்னு இருந்துச்சு. கடையில் வாங்கக்கூடிய குர்குரே மாதிரியே இருந்துச்சு. நல்லா ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, இது கூடவே மிளகாய் தூள், காஷ்மீர் சில்லி மிளகாய் தூள்னா காரம் இருக்காது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காரம் கூட குறைச்சி உப்பும் கூட குறைச்சி உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க. கடையிலேயே கிடைக்கக்கூடிய மாதிரி குர்குரேயை நல்ல ஹெல்த்தியான முறையில் நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு நாமளே செஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.